பசுமைச்சாரல் சேனல் சார்பாக அனைவருக்கும் இனிய வணக்கம். ஆவடி தமிழ்ச்சங்கத்தின் ஆண்டு நிறைவு விழா, thiruvalluvar தினம் மற்றும் தைப்பொங்கல் திருநாளை வரவேற்பது என முப்பெரும் விழா 16/1/2025 அன்று ஆவடி பருத்திப்பட்டு பசுமை பூங்காவில் சிறப்பாக நடைபெற்றது. இந்த விழாவிற்கு சிறுபான்மை நலன் மற்றும் வெளிநாடு வாழ் தமிழர் நலத்துறை அமைச்சர் மாண்புமிகு சாமு நாசர் அவர்கள் சிறப்பு விருந்தினராக வருகை தந்திருந்தார். விழாவிற்கு ஆவடி தமிழ்ச்சங்கத்தின் தலைவர் திருமதி மீனா ஜெயபாலன் தலைமையேற்று தலைமை உரையாற்றினார்.
தல்லா விளையுளும் தக்காரும் தாழ்விலா செல்வரும் சேர்வது நாடு. அன்றே ஒரு நாடு எப்படி இருக்க வேண்டும் என்று சிந்தித்தவர் நமது thiruvalluvar. நாட்டு மக்களின் தேவைக்கு குறையாத விளைபொருளும் தகுதியுடைய சான்றோர்களும் தாழ்வில்லாத செல்வத்தே நல்ல நாடாகும் என்று கூறியிருக்கிறார். இப்படிப்பட்ட சிந்தனை சிற்பி ஐயன் திருவள்ளுவரின் வழி நடந்து இந்த ஆவடி தமிழ்ச்சங்கம் வெற்றி நடை போட்டு ஓராண்டு நிறைவடைந்திருக்கும் இந்த வேளையில் இந்த முப்பெரும் விழாவிற்கு வருகை தந்து சிறப்பிக்கும் உள்ள அனைவருக்கும் எனது சிரம் தாழ்ந்த இருகரம் கூப்பிய வணக்கத்தை நன்றியுடன் தெரிவித்துக்
சிறப்பு விருந்தினராக வருகை தந்த மாண்புமிகு அமைச்சர் சாமு நாசர் அவர்களுக்கு மேளதாளங்களுடன் உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. பசுமை பூங்காவில் உள்ள வள்ளுவர் படத்திற்கு அமைச்சர் மலர் தூவி மரியாதை செய்த பின் குத்துவிளக்கேற்றி நிகழ்ச்சியை துவக்கி வைத்தார்.
வெற்றிகரமாக இந்த முப்பெரும் விழாவை அமைச்சர் அவர்கள் திருக்கரங்களால் துவக்கி வைத்துக் கொண்டிருக்கிறார். துவங்கியுள்ளது.
ஆவடி தமிழ்ச்சங்கத்தின் செயலர் திரு செல்வம் சவுந்தர் வரவேற்புரை நிகழ்த்தினார். திரு அந்திரிதாஸ் வாழ்த்துரை வழங்கினார். பிறகு மாண்புமிகு அமைச்சர் சாமு நாசர் அவர்கள் சிறப்புரையாற்றினார். அப்போது பேசிய அவர் தமிழ் மொழியின் அருமை பெருமைகளை பற்றி எடுத்துக் கூறி உலக பொதுமறை தந்த திருவள்ளுவருக்கு புகழாரம் சூட்டினார். மேலும் தமிழர்களின் பாரம்பரிய பண்டிகையான பொங்கலின் சிறப்புகளை பற்றியும் தமிழர்களின் கலாச்சார பெருமையையும் விளக்கினார். தஞ்சை பெரிய கோவில் குறித்தும் மகாத்மா காந்தி திருக்குறளின் பெருமை பற்றி பேசியதையும் திருக்குறளை கற்பது நமக்கெல்லாம் பெருமை தரக்கூடிய விஷயம் என்றும் சிறப்புரையாற்றினார்.
பெரியோர்களே, தாய்மார்களே, உங்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய வணக்கத்தை இனிய நேரத்தில் தெரிவித்துக் கொண்டு, இன்றைய தினம் திருவள்ளுவரையும் நம்ம மறந்துட்டோம், அதான் நிலை. ஆனால் அந்த நிலையிலிருந்து மாறுபட்டு நம்முடைய அருமை சகோதரர் மீனா ஜெயபாலன் அவருடைய தலைமையில் ஒவ்வொரு ஆண்டும் இது போன்று நம்முடைய வள்ளுவனுக்கு சிறப்பான நிகழ்ச்சியை எடுத்து நம்முடைய அடையாளத்தை இன்றைய தினம் வெளிப்படுத்திக் கொண்டிருக்கின்றோம். ஆக நம்முடைய தமிழர் திருநாளாம் இந்த பொங்கல் திருநாள் அன்று உங்கள் அனைவருக்கும் எனது தமிழர் தின புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை முதலில் நான் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன்.
அருமை நண்பர் அந்திரி அவர்கள் ஒரு இலக்கிய சொற்பொழிவாளர். இன்னும் விட்டால் கூட இன்னொரு ஒரு மணி நேரம் பேசுவார். அந்த அளவுக்கு பேசக்கூடியவர். ஆனால் அவரும் சாதாரணமாக இங்கே பொட்டல் காடாக இருந்தப்போ சுற்றி தெரிஞ்சவங்க நாங்கள். இயக்க பணியாற்றுறது தான், வேறு ஒன்றும் கிடையாது. இயக்க பணியாற்றுவதற்கு நாங்கள் ரெண்டு பேரும் சுற்றி தெரிஞ்சவர். அந்த காலத்தில் எம்ஜிஆர் சிஎம்ஆர் சொல்ல ஏற்பட்ட பல நிகழ்வுகள் பல கோணத்தில் பல விதத்தில் பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரும் நாங்கள் பயணித்தவங்க. பிரகாஷ் உள்ளிட்டு நாங்கள்லாம் ஒரு காலத்தில் ஒன்றா பயணித்த இடம் தான் இந்த இடம். ஆனால் இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா நான் நகரமன்ற தலைவராக இருக்கும்போது தான் 27 கோடி ரூபாய்க்கு இந்த இடத்த வந்து அந்த டைம் ப்ரொபோசல் ரெடி பண்ணி உலக வங்கியோடு சேர்ந்து இந்த இடத்த வந்து கன்சல்ட் பண்ணி இந்த ஏரியை இன்றைய பொட்டல் காடாக அந்த ஏரியா இன்றைய தினம் ஒரு நாள் ஒன்றுக்கு கிட்டத்தட்ட 5000லேருந்து 10,000 பேர் இங்கே வராங்கன்னா அதற்கு முழு காரணம் அன்றைய தினம் திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் இருந்தபோது 27 கோடி ரூபாய்க்கு போட்ட திட்டம் தான். அதற்கு பிறகு ஏடிஎம் ஆட்சி வந்துச்சு. அதுக்கப்புறம் அதனுடைய கன்ஸ்ட்ரக்ஷன் வேலையெல்லாம் ஆரம்பித்தாங்க. அது வேறு கட்டம். இருந்தாலும் இன்றைய தினம் இந்த பூங்காவை ஏற்படுத்தி இந்த பூங்காவுக்குள் நம்முடைய சகோதரி உள்ளிட்ட எல்லாரும் இங்கே வந்து ஒரு கிரீவன்ஸ் வச்சாங்க. என்னென்னா உள்ளே வந்து எங்களுக்கு விளையாட்டு சம்பந்தமான சிலம்பாட்டம் கருவிகள், அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா இங்கே புத்தகம், அது நம்முடைய நூலகம் வேணும்னா கேட்டாங்க. அந்த நூலகத்தை இங்கே அவருடைய விருப்பப்படி நூலகத்தையும் ஏற்பாடு பண்ணி தந்திருக்கிறோம். அந்த நூலகம் வந்து பார்த்தீங்கன்னா 52,000 புத்தகங்கள் இன்றைக்கி அதில் இருக்குது.
இந்த விழாவினை ஒட்டி சிறுவர் சிறுமியர்களுக்கு திருக்குறள் ஒப்புவித்தல் போட்டி, பேச்சுப் போட்டி உள்ளிட்ட போட்டிகள் நடைபெற்றன. போட்டிகளில் வெற்றி பெற்றவர்களுக்கு சிறப்பு விருந்தினர் பரிசுகளையும் சான்றிதழ்களையும் வழங்கினார். விழாவில் Avadi Jeevalaya fine arts academy மாணவிகளின் கலைநயம் மிக்க பரதநாட்டியம் பார்ப்போரை வெகுவாக கவரும் வண்ணம் அமைந்திருந்தது. விழாவில் தொகுப்புரையை ஆவடி தமிழ்ச்சங்கத்தின் பொருளாளர் மற்றும் நெறியாளர் திரு கோ udaya kumar வழங்கினார். முடிவில் தமிழ்ச்சங்கத்தின் துணைத் தலைவர் இசட் ஆப்ரஹாம் நன்றி உரை வழங்கினார். பொங்கலோ பொங்கல் என்ற தலைப்பில் ராமலிங்க ஜோதி உரையாற்றி மாணவ மாணவிகளுக்கு பரிசுகளையும் வழங்கினார். இந்த விழாவில் ஆவடி தமிழ்ச்சங்கத்தின் செயற்குழு நிர்வாகி திருமதி சைலஜா ஜெயபிரகாஷ், நாட்டியப்பள்ளியின் நிர்வாகி திருமதி ஜான்சி, சங்கத்தின் செயற்குழு உறுப்பினர்கள், மாணவர்கள், பெற்றோர்கள், தமிழ் ஆர்வலர்கள், பொதுமக்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.